வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பேராக் கம்போங் கப்பாயாங் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் கந்த சஷ்டி விழா. பேராக் கம்போங் கபாயாங்கில் எழுந்தருளியுள்ள 129 ஆண்டுகால பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தின் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு இம்மாதம் 22ஆம் தேதி தொடங்கி சிறப்பு பூஜைகள் நடைபெற்று சூரசம்ஹார நிகழ்வு 27 அக்டோபர் 2025 நடைபெற்ற இந்த வைபத்தில் சுமார் 4000 பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அன்றைய நிகழ்வில் போலீஸ் அதிகாரிகளின் சிறப்பு பூஜையும் நடைபெற்றது.
வெற்றிவேல் முருகனுக்கு இன்று கந்த சஷ்டி போலீஸ் உபயம் கடந்த 21 ஆண்டுகளாக நாங்கள் போலீஸ் காவல்துறை, பேரா காவல்துறை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். வருங்காலத்திலும் இந்த உபயம் மிக சிறப்பாக செய்வோம். காவல்துறை மட்டுமல்லாமல் பொதுமக்களும் இங்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த உபயத்தை, கந்த சஷ்டி உபயத்தை மிக சிறப்பாக செய்கிறார்கள். மலேசியாவில் இந்த கம்புங் கப்பாயாங் ஸ்ரீ சுப்பிரமணிய ஆலயத்தில் மிக சிறப்பாக செய்வது ஒரு மிக சிறப்பு.
இந்த ஆலயத்தில் கடந்த 21 ஆண்டு காலமாக போலீசாரின் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருவதாக நிகழ்வின் ஏற்பாட்டு குழு தலைவரும் பணி ஓய்வு பெற்ற போலீஸ் உயர் அதிகாரி டத்தோ சுரேஷ்குமார் தெரிவித்தார்.
அகில மலேசியாவில் சூரசம்ஹாரம் போர் திருச்செந்தூர் போல மாதிரி இங்கே தமிழ் கம்புங் கப்பாயாங்கில் மிக சிறப்பாக போர் சூரசம்ஹார போர் நடந்து ஒரு வெற்றிகரமாக மக்களுக்கு எடுத்துக்காட்டு அந்த சரித்திரத்தை, கந்த புராணத்தை எடுத்து அவர்கள் எடுத்து கூறுவது மிக சிறப்பாக இருந்தது. மேலும் மேலும் அடுத்த ஆண்டும் இந்த நிகழ்ச்சி, இந்த கந்த சஷ்டி உபயம் காவல்துறையே செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
பேரா மாநிலத்தில் இரண்டாவது பெரிய முருகன் ஆலயமாக விளங்கி வரும் கம்போங் கப்பாயாங் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் மேற்கொள்ளும் நடவடிக்கைக்கு ஆதரவு வழங்கி வரும் அனைவருக்கும் ஆலய தலைவர் சுந்தரராஜு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
கந்த சஷ்டின்னா என்னான்னு, சூரசம்ஹாரம் என்னன்னா அசுரனை அழிக்கிறாங்க அப்படி தான் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குடைய தாற்பயம் எல்லாத்தையும் இன்றைக்கி ஒரு நாடகமாக நடத்தி இன்றைக்கி பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொடுத்துருந்தோம். இதெல்லாம் வரக்கூடிய சங்கதிகளுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் நாளை தினம் நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்திலும் கலந்து கொண்டு நமது கம்புங்கபயம் சிவசுப்பிரமணிய சுவாமி அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூரபத்மன் என்ற அரக்கனை முருகப்பெருமான் அழித்த நிகழ்வு இந்த புராண நிகழ்வின் நினைவாக கந்தசஷ்டி விழாவின் நிறைவு நாளாக கொண்டாடப்படுகிறது. சூரபத்மன் என்ற அரக்கன் தேவர்களை துன்புறுத்திய போது அவர்களை காக்க முருகப்பெருமான் அவனை வதம் செய்த காட்சியாக இடம்பெற்றது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது.
இந்நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒருங்கிணைப்பாளர் விக்ரமன் கூறினார்.
இன்றைய தினம் சூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய நிகழ்வு என்று காட்சிகள் படுத்தி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த ஆண்டு போல் இந்த ஆண்டும் அதிகமான பக்தர்கள் திரளாக வந்திருந்தார்கள் நம்முடைய ஆலயத்திற்கு. பொதுமக்களுடைய வசதிக்கு ஏற்ப இந்த விழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு நம்முடைய ஆலயம் 130வது ஆண்டு தைப்பூச மகோற்சவத்தை கொண்டாட உள்ளது. 130 ஆண்டுகள் கடந்து நாம் தைப்பூசத்தை கொண்டாடக்கூடிய அடுத்த கட்ட நிலைக்கு முன் செல்லவிருக்கின்றோம். ஆகவே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் திரளாக வந்து நம்முடைய ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து பூஜைகளிலும் கலந்து கொண்டு முருகப்பெருமான் திருவருள் பெற்று செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆன்மீக முக்கியத்துவம் இது வெறும் ஒரு புராண நிகழ்வு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மனிதனிடமும் உள்ள தீய குணங்களை அழிப்பதையே குறிக்கிறது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.